வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி பைபாஸ் ஃபோர்வே ட்ராக்கில் பொங்கலூர் நோக்கி ஒரு மூணு கிலோமீட்டர் வரணும். மூணு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா ஜெம் ஸ்கூலுங்க. ஜெம் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்லிங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்தில் டோல்கேட் ஆகிருக்குங்க. டே பை டே இந்த ஏரியா குரோத் ஆகிட்டே இருக்குதுங்க. டோல்கேட்டு, ஜெம் ஸ்கூலு, சாந்தி திருமண மண்டபம், அது அபூர்வா ஹோட்டல் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டே பை டே குரோத் ஆகிற இடங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பெட்ரோல் பங்கை ஒட்டியே இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து ஒரு சைட்டு தள்ளிங்க. பாருங்கள், ஜெம் ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட், இந்த கேட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இரண்டு சைட்டுங்க. இரண்டுமே ஜோடி சைட்டு. இந்த சைட்டோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சைட்டுக்கு இரண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. கிளபுரமும் ரோடு இருக்குதுங்க, மேபுரம் ரோடு இருக்குதுங்க. ஒரு ரோ பாருங்கள், GEM school, GEM school international school. இந்த சைட்டு பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REAL ESTATE பைபாஸ்லேருந்து ஒரு சைட்டு தள்ளிங்க நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், இதுதாங்க சைட்டு. சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக இருக்குதுங்க சைட்டு. கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. பைபாஸில் வண்டி வாகனம் போகிறத நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்ல குரோத் ஆகக்கூடிய இடங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைங்க. பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் ட்ராவலுங்க. பஸ் ஸ்டாப், அந்த லாரி போகிறதா பஸ் ஸ்டாப்புங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE பல்லடம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது நாலேகால் சென்ட்டுங்க, நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டு அதுவும் அளவுங்க, அது இதே அளவுங்க. முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க. இந்த ரெண்டு சைட்டும் சேர்ந்து உங்களுக்கு எட்டரை சென்ட் வருங்க. டிடிசி ரோடோட ஜெம் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில், பஸ் ஸ்டாப் பக்கத்தில், பெட்ரோல் பங்கில் ஒட்டி, பைபாஸ்லேருந்து ஒரு சைடு தள்ளி, சாந்தி மகால் பக்கத்தில். அது போக பார்த்தீங்கன்னா டோல்கேட்டுங்க. ஒரு இங்கேருந்து கூப்பிட்ற தூரத்தில் டோல்கேட்டுங்க. இவ்வளோ இதெல்லாம் இருக்கிறனால டே பை டே இங்கே குரோத் ஆகிட்டு இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான லேண்டு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.